108 தேங்காய்களை தலையில் உடைக்கச் சொன்ன சபாபதி சாமிகள். சமாதிக்கு முன்னர் கிராம மக்களை பதற வைத்த மகானின் கதை. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தை அடுத்த மேட்டுப்பாளையம் கிராமத்தில் இருக்கிறது சபாபதி சாமிகள் மடாலயம். திருவண்ணாமலையில் சில காலம் தங்கியிருந்து தவம் இயற்றி வந்திருக்கிறார். ஒரு நாள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சாமிகள் உறங்கிக் கொண்டிருந்தபோது குகை நமச்சிவாயம் சுவாமிகளை சந்தித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் இருந்த ஈசானிய ஞானதேசிக சாமிகளை சந்தித்தார் சபாபதி சாமிகள். தவத்தில் வலிமையானவராக இருந்த சபாபதி சாமிகள் வேத பாடமும் ஞான பாடமும் நடத்துவதிலும் சிறந்தவர் என்கிறார்கள். சபாபதி சாமிகள் சித்த வைத்தியத்திலும் திறமை மிக்கவராக இருந்தார். மக்கள் தங்களுக்கு உடல் நலக் கோளாறுகள் ஏற்பட்ட போதெல்லாம் சபாபதி சாமிகளை சந்தித்து தீர்வு பெற்றுச் சென்றார்கள். இதனால் அவருக்கு வைத்தீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. மேட்டுப்பாளைய கிராமத்தில் மக்களுக்கு தொண்டாற்றி வந்த சபாபதி சாமிகள் 1853ஆம் ஆண்டு சித்திரை மாதம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஜீவனுக்குள் அடங்கினார். அவர் அடங்குவதற்கு முதல் நாள் ஊராரை அழைத்து தன் தலையில் 108 தேங்காய்களை உடைக்கச் சொன்னார் என்கிறார்கள். தன்னை நம்பி வருபவர்களுக்கு எண்ணிலடங்கா நன்மைகளை செய்து வருகிறார் சபாபதி சாமிகள். சிறப்பு வாய்ந்த சபாபதி சாமிகள் ஜீவசமாதிக்கு அனைவரும் ஒரு முறையாவது சென்று வர வேண்டும்.